நேயர்களுக்கு வணக்கம். லக்கினத்திற்கு ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திர பாக்கியஸ்தானம். இதிலே கிரகங்கள் இருந்தால் எவ்விதமான பலன்களை ஜாதகருக்கு தருவார் என்பதை விளக்கி இந்த வீடியோவிலே பேசுகிறேன். ஐந்தாம் இடத்துக்கு காரக கிரகம் குரு, புத்திர பாக்கியத்துக்கு காரக கிரகம் குரு. ஐந்தாம் இடத்திலே சூரியன் இருந்தால் அது சிம்ம ராசியாகவோ அல்லது அவர் உச்சம் பெறும் மேச ராசியாகவோ இருந்தால் நல்ல புத்திர பேர் கிடைக்கும், நல்ல பூர்வ புண்ணியம் கிடைக்கும். அதன் மூலம் புத்திரர்கள் தாயாரையும் தந்தையாரையும் மதிப்பார்கள், நல்ல இறுதி காலம் வரையிலும் அவர்களை பராமரிப்பார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதர ராசிகளிலே சூரியன் ஐந்தாம் இடத்தில் இருந்தால் கண்டிப்பாக குரு பார்க்க வேண்டும். அவ்வாறு பார்த்தால் மட்டும்தான் புத்திர பேர் கிடைக்கும் என்று ஜோதிட சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஐந்தாம் இடத்திலே சந்திரன் இருந்தால் கண்டிப்பாக பூர்வ புண்ணியம் சிறப்படையும், புத்திர பேரும் கிடைக்கும். ஆனால் பெண் புத்திர பேர்கள் பிறப்பார்கள் என்றும் ஜோதிட சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. குரு சந்திரனை பார்த்தால் கண்டிப்பாக அந்த ஜாதகர் புத்திர பேரை பெறுவார். அது ஆண் புத்திர பேராக இருந்தாலும் பெண் புத்திர பேராக இருந்தாலும் அந்த புத்திரர் புத்திரிகள் தனது குடும்பத்தை ஆதரிப்பார்கள், உயர்ந்த நிலையை பெறுவார்கள் என்றும் ஜோதிட சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஐந்தாம் இடத்திலே செவ்வாய் இருந்தால் அது செவ்வாயினுடைய சொந்த ராசியான மேசம், விருச்சிகம், செவ்வாய் உச்சமாகும் மகரம் ஆகிய ராசிகள் ஐந்தாம் இடமாக இருந்து செவ்வாய் இருந்தால் புத்திரப்பேறு உறுதி, புத்திர பாக்கியம் நிச்சயம் கிடைக்கும். ஆனால் வேறு ராசிகளிலே செவ்வாய் ஐந்தாம் இடத்திலே இருந்தால் புத்திரப்பேறு கிடைப்பது அரிது. குரு பார்த்தால் மட்டும் புத்திரப்பேறு கிடைக்கும் என்று தெளிவுபட சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து புதன். புதன் லக்கினத்துக்கு ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரபாக்கியஸ்தானத்திலே இருந்தால் சிறந்த உயர்ந்த பூர்வ புண்ணியமும் சிறந்த உயர்ந்த புத்திசாலி குழந்தைகளும் பிறப்பார்கள் என்று ஜோதிட சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. இவ்வாறு பிறக்கும் புத்திர புத்திரிகள் தனது பெற்றோரை கடைசி காலம் வரை ஆதரிப்பார்கள், பராமரிப்பார்கள் என்றும் ஜோதிட சுவடியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து குருவை பொறுத்தவரையிலே ஐந்தாம் இடத்திலே இருப்பது சிறப்பு. ஆனால் காரகர் கிரகம், காரகர் காரக இடத்திலே இருப்பது காரகத்தை கெடுக்கும் என்று ஜோதிட சுவடியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே ஐந்தாம் இடத்திலே இருக்கக்கூடிய குருவை ஏதாவது ஒரு கிரகம் பார்க்க வேண்டும் அல்லது இணைய வேண்டும். அவ்வாறு அமையும் பட்சத்தில் கண்டிப்பாக சிறந்த உயர்ந்த புத்திரப்பேறு ஜாதகர்களுக்கு கிடைக்கும். அடுத்ததாக சுக்கிரன் லட்சணத்திற்கு ஐந்தாம் இடத்திலே இருந்தால் உன்னதமான பூர்வ புண்ணியம் கிடைக்கும். ஐந்தாம் இடத்து சுக்கிரன் பெண் புத்திரப்பேர்களை அதிகப்படுத்தி தருவார் என்றும் ஜோதிட சுவடிகளிலே சொல்லப்பட்டிருக்கிறது. நல்ல உயர்ந்த அந்தஸ்தையும் மதிப்பையும் தாம் பெற்ற புத்திரப்பேர்கள் மூலம் பெற முடியும் என்றும் ஜோதிட சுவடியிலே விளக்கமளிக்கப்பட்டிருக்கிறது. அடுத்து ஐந்தாம் இடத்திலே சனி இருந்தால் அது அவரது சொந்த வீடான மகரம், கும்பம் அல்லது உச்ச வீடான துலாம், குரு வீடான தனுசு, மீனமாக இருந்தால் கண்டிப்பாக புத்திரப்பேறு உண்டு என்றும், இதர ராசிகளாக ஐந்தாம் இடம் அமையுமானால் சனி அமையப்பெற்றால் புத்திரப்பேறு கிடைப்பது அரிது என்றும் ஜோதிட சுவடியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஒருவேளை சனியை குரு பார்த்தால் கண்டிப்பாக நல்ல புத்திரப்பேறு ஜாதகருக்கு கிடைக்கும். அடுத்து லக்கினத்திற்கு ஐந்தாம் இடத்திலே ராகு இருந்தால், அவர் தனித்து ராகு இருந்தால் புத்திரப்பேறு தாமதமாக கிடைக்கும். அந்த தாமதமாக கிடைத்த புத்திரப்பேரும் ஆண் புத்திரராக இருப்பார் என்று ஜோதிட சுவடியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து கேது. கேது ஐந்தாம் இடத்திலே இருந்தால் பூர்வ புண்ணியமும் கெடும், புத்திர பாக்கியமும் கெடும். எந்த புத்திரமும் கிடைப்பதற்கு அரிது. அவ்வாறு புத்திரப்பேறு கிடைத்தாலும் அந்த புத்திரப்பேறு பெற்றோர்களை கவனிக்க மாட்டார்கள், பராமரிக்க மாட்டார்கள் என்றும் ஜோதிட சுவடியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஒருவேளை ராகு கேதுவை குரு பார்த்தால் அது நல்ல புத்திர பேர்களை தருவதற்கு வாய்ப்புகள் அதிகம் என்பதை விளக்கி, இந்த வீடியோவை காணும் எனது அன்பான நேயர்கள் எனக்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தர வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோவை காணும் எனது அன்பான அனைத்து நேயர்களுக்கும் என் வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.